நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தலைமையில் 2026 தேசிய வீடமைப்பு வேலை திட்டம் சாவகச்சேரியில் ஆரம்பம். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் வடமாகாண நிகழ்ச்சி திட்டம் இன்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில். துபாய்க்கு தப்பி சென்று தலைமறைவாகி இருந்த 2 துப்பாக்கிதாரிகள் மற்றும் பெண்ணொருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். தனக்கு கிடைத்த நோபல் பதக்கத்தை அமெரிக்க ஜனாதிபதிக்கு வழங்கியதாக வெனிசுவேலா எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண விஜயத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் தற்போது ஆரம்பமாகியுள்ளன. சொந்த இடத்தில் ஒரு அழகான வாழ்க்கை என்னும் துணைப்பொருளில் இடம்பெயர்ந்த குடும்பங்களை மீள குடியமர்த்துவதற்காக 2026 தேசிய வீடமைப்பு வேலை திட்ட நிகழ்வு யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் தற்போது நடைபெற்று வருகின்றது. சாவகச்சேரி மீசாலை ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் இடம்பெயர்ந்த குடும்பங்களை மீள குடியமர்த்துவதற்கான வீடமைப்பு வேலைத்திட்ட நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பமானது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் டாக்டர் SM Sunil Ranasinghe, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, கடற்தொழில் மற்றும் நீர்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த வேலை திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டிற்குள் நாடளாவிய ரீதியில் 31,218 வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 3 தசாப்தங்களாக நிலவிய சிக்கலான சூழ்நிலையினால் இடம்பெயர்ந்து வீடுகளை இழந்த 2500 குடும்பங்களுக்கு வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 2026 வருடத்திற்காக 5000 மில்லியன் ரூபாய் வீடமைப்பு நிர்மாணிப்பு நீர்வளங்கள் அமைச்சிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்தின் கீழ் பயனாளிகளினாலேயே வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளதுடன் தேவையான தொழில்நுட்ப உதவிகள் பிரதேச செயலகங்களின் தொழில்நுட்ப அதிகாரிகளின் ஊடாக வழங்கப்பட உள்ளன. வீடமைப்பு திட்டத்தில் வீடொன்றை நிர்மாணிப்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகையை மூலப்பொருட்களின் விலை உயர்வு உள்ளிட்ட காரணிகளை கருத்தில் கொண்டு 2 மில்லியன் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் 2026 ஆண்டில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 795 வீடுகளையும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 153 வீடுகளையும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 36 வீடுகளையும், மன்னார் மாவட்டத்தில் 79 வீடுகளையும், திருகோணமலை மாவட்டத்தில் 480 வீடுகளையும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் 387 வீடுகளையும், வவுனியா மாவட்டத்தில் 324 வீடுகளையும், அம்பாறை மாவட்டத்தில் 246 வீடுகளையும் மொத்தமாக 2500 வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. 2026 ஆண்டில் 2500 வீடுகளை நிர்மாணித்து நிறைவு செய்ததன் பின்னர் எஞ்சிய வீடமைப்பு தேவையை 2027 முதல் 29 வரையான 3 வருட காலப்பகுதிக்குள் நிர்மாணிக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளது.
இதனிடையே யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மீசாலை J318 கிராம சேவையாளர் பிரிவில் புதிதாக நிர்மாணிக்கப்படவுள்ள வீடிற்கான அடிக்கல்லை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை நாட்டினார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் யுத்தத்தால் இடம்பெயர்ந்த மக்களின் வீட்டு பிரச்சினை நிவர்த்திக்கப்படும் என ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார்.
අද අපි ආරම්භ කරන්නේ විශේෂයෙන්ම දීර්ඝ කාලයක්.
விசேடமாக நீண்ட நாட்களாக யுத்தத்தினால் ஆயிரக்கணக்கான வீடுகள் அழிக்கப்பட்டன.
විශාල කාලයක් ගත වෙලා
பல்வேறு வருடங்கள் கடந்துள்ள போதிலும் அந்த வீடுகள் புனரமைக்கப்படவில்லை. யாழ் மாவட்டத்தில் வாழும் பெருந்திரளான மக்கள் யுத்த காலத்திலும் இடம்பெயர்ந்தனர்.
යුද්ධ කාලය
யுத்தத்துக்கு பின்னர் தற்போதும் இடம்பெயர்ந்துள்ளனர்.
මේ යුද්ධයෙන් අවතැන් වෙලා කාලයක්
நீண்ட நாட்களாக தமக்கென்று ஒரு வீடு இன்றி, தமக்கான பிரத்யேகமான இடம் ஒன்று இன்றி ஒரு குடும்பம் வாழுமாயின் அது அத்தனை சிறந்த விடயமாக அமையாது.
තමන්ටම පවුල ජීවත් වීම දෙයක් නොවේ.
எனவே எமது காலப்பகுதிக்குள் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த அனைத்து மக்களின் வீட்டு பிரச்சனைகளையும் எமது காலப்பகுதியில் நாம் நிவர்த்திப்போம்.
අපේ ආණ්ඩුවේ අපේ ආණ්ඩුවේ අපේ කාලය ඇතුළත යුද්ධෙන් අවතැන් වී සිටින සියලු ජනතාවගේ නිවාස ප්‍රශ්නය අපි විසඳනවා.
சகல தொழில்துறைகளையும் மேம்படுத்தி வடமாகாண மக்களுக்கு சிறந்த வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
මම දන්නවා මේ ප්‍රදේශවල ඉන්න ජනතාව
இந்த பிரதேசத்தில் வாழும் மக்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் நமது அரசாங்கத்தை அமைப்பதற்கு ஆதரவு நல்கியிருந்தனர். அரசாங்கத்துடன் இணங்கி செயற்படா நிலைமையே பல வருடங்களாக காணப்பட்டது. எனினும் இலங்கையில் முதற் தடவையாக பொதுமக்களுக்காக அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது.
හැබැයි ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදිලා තිබෙනවා. මේ රටේ පොදු ජනතාවගේ ආණ්ඩුව.
கடந்த தேர்தலின் போது மக்கள் மத்தியில், விசேடமாக வடமாகாண மக்கள் மத்தியில் எமது அரசாங்கம் தொடர்பில் பாரிய சந்தேகம் இருந்தது.
මා දන්නවා මැතිවරණ යන්ත්‍රයේදී ජනතාව තුළ විශේෂයෙන්ම උතුරු ජනතාව තුළ අපි පිළිබඳ යම් කුකුසක්, දෙගිඩියාවක්, සැකයක් තියෙන්න ඇති.
எம்மை ஆட்சிக்கு கொண்டு வர வாக்குகளை வழங்கினாலும் சந்தேகத்துடனேயே வாக்களித்திருப்பீர்கள்.
අපි බලයට ගේන්න ඡන්දෙ දුන්නත් යම් සැකයෙන් යුතුව ඡන්දෙ දීලා.
தற்போது எமது அரசாங்கம் அமைக்கப்பட்டு ஒரு வருடமும் சில மாதங்களும் கடந்துள்ளன.
දැන් අපේ ආණ්ඩුවත් අවුරුද්දකට ටිකක් වැඩි කාලයක් ගත වෙලා තියෙනවා.
எமது அரசாங்கம் தொடர்ந்தும் மேலும் எமது அரசாங்கம் தொடர்கிறது.
තවත් සැකයක් තියෙනවද? අද පළමු වතාවට යාපනයේ ඔබ විශ්වාස කරන ආණ්ඩුවක් රටේ විශ්වාස කරනව නේද?
மேலும் சந்தேகம் இருக்கிறதா? முதற் தடவையாக யாழ்ப்பாணத்தில் உள்ள நீங்கள் நம்பிக்கை வைக்கும் அரசாங்கம் ஒன்று உருவாகியுள்ளது.
විශ්වාස කරනවනේ.
எம்மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா?
ඔව්, අපි එකක් කියන්නම්. පළමු කොටම අද පළමු වතාවට යාපනයේ ඔබ විශ්වාස කරන ආණ්ඩුවක් රටේ හැදිලා තියෙනවා.
நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு கூறுகிறேன். கஷ்டத்திற்கு மத்தியில் வாழும் மக்களின் வாழ்வை மேம்படுத்த வேண்டும்.
විශ්වාස කරනව නේද?
அதற்காக அரசாங்கம் என்ற ரீதியில் செய்யக்கூடிய அனைத்து விடயங்களையும் நாம் செய்வோம்.
විශ්වාස කරනවනේ. ඔව්, අපි එකක් ඔබට කියන්නම්.
வீடு இல்லாத ஒருவருக்கு வீட்டை கட்டிக் கொடுக்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
පළමු කොටම අපි පහළ අමාරුවෙන් ජීවත් වෙන ජනතාවගේ ජීවිතය ඒ නිසා ඒ ලෙස ආණ්ඩුවක් ලෙස කළ හැකි හැමදේම අපි කරනවා.
பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அதிகூடிய நிதியை ஒதுக்கியுள்ளோம்.
ගෙයක් නැති කෙනෙකුට ගෙයක් ලබා දීමට අපි කටයුතු කරනවා.
சிறந்த வருமான வழியை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும்.
දරුවන්ට හොඳ අධ්‍යාපනයක් දෙන්න ඕන. ඒ සඳහා වැඩිම මුදල් ප්‍රමාණයක් මේ සඳහා අපි අයවැය ලේඛනය කරලා තිබෙනවා.
விசேடமாக எடுத்துக்கொண்டால் மீன்பிடி, தெங்கு உள்ளிட்ட மேலும் சிறிய சிறிய தொழிற்துறைகள் இங்குள்ள மக்களின் பிரதான ஜீவனோபாயமாக மாறியுள்ளன.
හොඳ ආදායම් මාර්ගයක් හදන්න ඕන. විශේෂයෙන්ම ගත්තොත් කර්මාන්තය, පොල් කර්මාන්තය, ධීවර කර්මාන්තය සහ කුඩා කුඩා සුළු කර්මාන්ත මේ ප්‍රදේශවල ජනතාවගේ ප්‍රධාන ජීවනෝපාය බවට පත් වෙලා තිබෙනවා.
அந்த அனைத்து துறைகளுக்கும் ஆதரவு வழங்கி மக்களின் வாழ்வை இதனைவிட மேம்படுத்துவதே எமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு.
අපේ ආණ්ඩුවේ අපේක්ෂාව හැම කර්මාන්තයකටම සහාය දීලා ජනතාවගේ ජීවිතය මීට වඩා උසස් කරන්න.
உதவிகள் வழங்கி
நாட்டில் இனவாதத்திற்கு எந்த சந்தர்ப்பமும் வழங்கப்பட மாட்டாது எனவும் ஜனாதிபதி இதன்போது எச்சரிக்கை விடுத்தார்.
ඒ විතරක් නෙවෙයි අපිට අවශ්‍යයි දීර්ඝ කාලයක්. මගේ ජීවිතේ වැඩි කාලයක් ගත්තොත් යුද්ධයක් යටතේ අපි ජීවත් වුණා.
நீண்ட நாட்களாக யுத்தத்துக்கு மத்தியிலேயே நாம் வாழ்ந்தோம்.
ගැටුම් එක්ක ජීවත් වුණා.
சண்டைகளுக்கு மத்தியில் வாழ்ந்தோம்.
සැකයෙන් ජීවත් වුණා.
சந்தேகத்துக்கு மத்தியிலும் வெறுப்புக்கு மத்தியிலும் வாழ்ந்தோம்.
වෛර කරමින් ජීවත් වුණා. එහෙම තිබුණානේ. සිංහල ජනතාව කෙරෙහි සිංහල ජාතිවාදී කණ්ඩායම් සැකයෙන් බලනවා.
அவ்வாறானதொரு நிலைமை இருந்தது அல்லவா? தமிழ் மக்களை சிங்கள இனவாதிகள் சந்தேகத்துடனேயே பார்த்தனர்.
සිංහල ජනතාව කෙරෙහි දෙමළ ජාතිවාදී කණ්ඩායම් සැකයෙන් බලනවා.
சிங்கள மக்களை தமிழ் இனவாதிகள் சந்தேகத்துடனேயே பார்த்தனர்.
දීර්ඝ කාලයක් ගැටුමක් තිබුණා. ඒ ගැටුමෙන් අපි කාටවත් මොනවද ඒ ගැටුමෙන් අපි නිවාස පවුල් අම්මා තාත්තා හිමි දරුවන් ආර්ථිකයෙන් මුළුමනින් කඩා වැටිලා ඥාතීන් මිතුරන් අහිමි වෙලා උතුරේ දකුණේ දෙකේම ගොදුරු බවට පත් වුණා.
நீண்ட நாட்களாக மோதல் நிலவியது. அந்த மோதலூடாக யாருக்கும் நன்மை கிட்டவில்லை. மோதலூடாக எதனை எம்மால் மிச்சப்படுத்த முடிந்தது? வீடுகளை இழந்த மக்கள், பெற்றோரை இழந்த பிள்ளைகளை, பொருளாதாரம் முழுமையாக வீழ்ச்சியடைந்தது.
කියන විනාශය පිටිපස්සෙම තිබුණේ දේශපාලනය.
நண்பர்களும் உறவினர்களும் உயிரிழந்தனர்.
බලය ලබා ගැනීම.
வடக்கிலும் தெற்கிலும் மோதல் நிலவியது.
ලබා ගැනීම වෙනුවෙන් සිංහල ජනතාව උසිගන්වනවා.
அந்த அனைத்து அழிவுகளுக்கு பின்னாலும் அரசியலே இருந்தது.
බලය ලබා ගැනීම වෙනුවෙන් දෙමළ ජනතාව උසිගන්වනවා. මෙහෙම ජාතිවාදී දේශපාලනයක් තිබුණා.
அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும் முயற்சியே இருந்தது.
අදත් තැනින් තැන එක්ක පුරාවස්තුවක් කේන්ද්‍ර කරගෙන, එක්ක ආගමික ස්ථානයක් කේන්ද්‍ර කරගෙන මේ ජාතිවාදී ගැටුමත් අවුලන්න උත්සාහ කරනවා.
அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக சிங்கள மக்கள் தூண்டப்பட்டனர். அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக தமிழ் மக்கள் வெறுப்பேற்றப்பட்டனர். இவ்வாறானதொரு அரசியலே கடந்த காலங்களில் நிலவியது.
උඹලට යලි අපේ රටේ උතුරේද දකුණේද නැගෙනහිරද කවර ප්‍රදේශයකවත් සිංහල වේවා, දෙමළ වේවා, මුස්ලිම් වේවා කිසිදු ජාතිවාදයකට අපි ඉඩ නොදෙන බව මම සහතික.
இன்றும் பல்வேறு இடங்களில் தொல்பொருள் சின்னங்களையோ அல்லது மத வழிபாட்டு தலங்களையோ இலக்கு வைத்து இனவாத மோதலை தூண்டுவதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர்.
ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් කියන විනාශය පිටිපස්සෙම තිබුණේ දේශපාලනය.
நான் உங்களுக்கு உறுதிமொழியை வழங்குகிறேன். மீண்டும் நமது நாட்டில் வடக்காக இருக்கலாம், தெற்காக இருக்கலாம், கிழக்காக இருக்கலாம், எந்த பிரதேசமாக இருந்தாலும், சிங்கள மக்களாக இருந்தாலும், தமிழ் மக்களாக இருந்தாலும், முஸ்லிம் மக்களாக இருந்தாலும் எந்த இனவாதத்துக்கும் இடமளிக்க மாட்டோம் என்ற உறுதிமொழியை வழங்குகிறேன்.
බලය ලබා ගැනීම. ලබා ගැනීම වෙනුවෙන් සිංහල ජනතාව උසිගන්වනවා. බලය ලබා ගැනීම වෙනුවෙන් දෙමළ ජනතාව උසිගන්වනවා. මේව ජාතිවාදී දේශපාලනයක් තිබුණා. අදත් තැනින් තැන එක්ක පුරාවස්තුවක් කේන්ද්‍ර කරගෙන, එක්ක ආගමික ස්ථානයක් කේන්ද්‍ර කරගෙන මුස්ලිම් වේවා කිසිදු ජාතිවාදයකට අපි ඉඩ නොදෙන බව මම සහතික. අපිට අවශ්‍ය මොන වගේ රටක්ද? අපි සහෝදරත්වයෙන්, ඒ වගේම හොඳ ආර්ථික ජීවිතයක් තියෙන, විනෝදය තියෙන, පොළදුපෝක්ක සතුට තියෙන
எமக்கு எவ்வாறான நாடு அவசியம்? நாம் சகோதரத்துவத்துடன் அதே போன்று சிறந்த பொருளாதாரமுள்ள, பொழுதுபோக்குள்ள மகிழ்ச்சியான வாழ்க்கை எமக்கு அவசியமாகும்.
ජීවිතයක් අපිට අවශ්‍යයි. අපේ යාපනයේ තාමත් විශාල විශාල ක්‍රීඩාංගණයක් සැලසුම් කරලා තිබෙනවා සකස් කරන්න.
அதற்காக யாழ்ப்பாணத்தில் விளையாட்டு மைதானம் ஒன்றை அமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். நான் நேற்று மாவட்ட செயலாளருடன் கதைத்தேன். அந்த வேலை திட்டத்தை நாம் இந்த வருடத்துக்குள் நிறைவு செய்வோம்.
ඒක යම් ඉතා ප්‍රශ්නයක් මතුවලා තිබෙනවා. මං ඊයේ දිසාපතිතුමත් එක්ක කතා කරා කරන්න කියලා.
பிள்ளைகளுக்கு விளையாடுவதற்கும் பிள்ளைகள் தத்தமது மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கும் நாம் அந்த சந்தர்ப்பத்தினை வழங்க வேண்டும்.
ඒ වැඩ කටයුතු මේ අවුරුද්ද ඇතුළත ඉතා වේගෙන් අපි අවසන් කරනවා. දරුවන්ට සෙල්ලම් කරන්න, දරුවන්ට තමන්ගේ සතුට විනෝදේ එකතු කරගන්න ඒ අවස්ථාව අපි ඇති කරන්න ඕන.
நாம் உள்ளக விளையாட்டரங்கினை யாழ்ப்பாணத்தில் நிர்மாணிப்பதற்கு திட்டமிட்டோம். இருப்பினும் அந்த விடயம் தொடர்பில் அரசியல்வாதிகளால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது.
අපි ගෘහස්ත ක්‍රීඩාංගණයක් හදන්න යාපනයේ දිස්ත්‍රික්කයේ ගෘහස්ත ක්‍රීඩාංගණයක් හදන්න යාපනයේ දිස්ත්‍රික්කයේ යාපනයේ නගරේ සැලසුම් කරා.
அந்த உள்ளக விளையாட்டு அரங்கு அவசியமா இல்லையா?
නමුත් දේශපාලකයන් විසින් අධිකරණයට ගිහලා නඩුවක් දැම්මා.
யாழ்ப்பாண பிள்ளைகளுக்கு அவசியமானது. அதற்கெதிராக அரசியல்வாதிகள் வழக்கு தொடுக்கின்றனர்.
ඒ ගෘහස්ත ක්‍රීඩාංගණය අවශ්‍යද නැද්ද?
அது மக்களுக்கு எதிரான அரசியல் செயற்பாடு.
යාපනයේ දරුවන්ට අවශ්‍යයි. හැබැයි දේශපාලක නඩු දානවා.
அந்த வழக்கினை நிறைவு செய்து அந்த இடத்தில் அல்லது அதனை அண்மித்த இடத்தில் உள்ளக விளையாட்டரங்கினை நிர்மாணித்து பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கிறோம்.
ඒ කියන්නේ මොකද්ද? ඒගොල්ලෝ ජනතාවට විරුද්ධ දේශපාලනයක්. ඉක්මනින් මේ නඩුව අවසන් කරලා එතනම හෝ ඒ ආසන්න තැනක ගෘහස්ත ක්‍රීඩාංගණය වැඩ කටයුතු මේ අවුරුද්දේ අවසන් කිරීමට අපි සැලසුම් කරලා තිබෙනවා.
இதனிடையே போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் வடமாகாண நிகழ்ச்சி திட்டமும் ஜனாதிபதி தலைமையில் இன்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் தொழில்நுட்ப கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது.
அனைத்து நெட்வொர்க்குகளுக்கும் மாதத்துக்கு 298 ரூபாய்க்கு புதிய டயலாக் கோல் பிளாஸ்டர் மூலம் பேசுங்க. உங்கள் அத்தா விட்டு போதுமான அளவு பேச. Dialog call blaster.
செய்திகள் தொடர்கின்றன. துபாய்க்கு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்த 2 துப்பாக்கிதாரிகள் மற்றும் நிதி மோசடியுடன் தொடர்புடைய பெண்ணொருவர் ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.
இவர்களில் ஒரு சந்தேக நபரான சூட்டிமல்லி எனப்படும் கிரியல் தினிய தொன் ரசிக சமந்தகுமார எனும் நபர் கொலை சம்பவம் ஒன்று தொடர்பில் கந்தானை போலீசாரினால் முன்னெடுத்து செல்லப்படும் வழக்கொன்றில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர் என போலீசார் தெரிவித்தனர். மற்ற சந்தேக நபரான புஞ்சா எனப்படும் ரவீன் சமிந்த வீரசிங்க எனும் நபர் LPT பகுதியில் துப்பாக்கியை பயன்படுத்தி கொலையொன்றை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஹேவா கசகார ரூபா நிஷாமணி டி சில்வா எனப்படும் பெண் 2014ஆம் ஆண்டில் அபுதாபியில் உள்ள இலங்கை தூதரகத்தின் கணக்கு எழுத்தாளராக பணிபுரிந்த போது மேற்கொண்ட நிதி மோசடி தொடர்பில் தேடப்பட்ட சந்தேக நபராவார். துபாயிலிருந்து அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்கள் தொடர்பில் எடுக்க வேண்டிய எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்துவதற்காக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FW வுட்லர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
විදේශ රටක සිට
2024 2025 ஆண்டுகளில் நாடு கடத்தல் சட்டத்தினூடாக 21 சந்தேக நபர்களை இலங்கைக்கு அழைத்து வர முடிந்தது. வெளிநாடுகளிலிருந்து ஆன்லைன் குற்றங்களை புரியும் பல குற்றவாளிகளை நாங்கள் இப்போது அடையாளம் கண்டுள்ளோம். இதுவரை அவர்களுக்கு 95 சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளோம். அதன் பிரதிபலனாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக 2 ஆண் சந்தேக நபர்களையும் ஒரு பெண் நபரையும் இன்று காலை இலங்கைக்கு அழைத்து வர முடிந்தது. இந்த 2 ஆண் சந்தேக நபர்களில் ஒருவர் கந்தானை போலீஸ் பிரிவில் வசிப்பவராவார். உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஜூலை 2025 கந்தானை போலீஸ் பிரிவில் காரில் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒருவரின் கொலையில் முக்கிய சந்தேக நபராக அவரை அடையாளம் கண்டுள்ளோம். அவர் இன்று மேலதிக விசாரணைகளுக்காக கழனி குற்றப்பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இரண்டாவதாக மற்றொரு சந்தேக நபர் எல்பிட்டிக போலீஸ் பிரிவை சேர்ந்தவர் எனவும் நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். தெற்கு பிராந்தியத்தில் பாதாள உலக மற்றும் திட்டமிட்ட குற்ற கும்பல்களில் இடம்பெற்ற குற்றங்களுடன் தீவிர கொலை ஆயுதங்கள் மற்றும் ஆயுதங்களை வைத்திருந்தவர். அத்துடன் கடுமையான குற்றங்களில் அவர் ஈடுபட்டுள்ள சந்தேக நபராகவும் அடையாளம் கண்டுள்ளோம். அவர் திட்டமிட்ட குற்றங்களினூடாக மிகவும் நெருக்கமான அவர் திட்டமிட்ட குற்றவாளிகளுடன் மிகவும் நெருக்கமான தொடர்புடையவர் என்பதும் வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டில் அனைத்து குற்றங்களையும் செய்துள்ளார். LPTS சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் மேற்பார்வையின் கீழ் இந்த LPTS சந்தேக நபரை மேலும் இன்று விசாரணைக்கு உட்படுத்தவுள்ளோம். மற்றொரு சந்தேக நபரை நாங்கள் கைது செய்துள்ளோம். அவர் கல்கீச போலீஸ் பிரிவினை சேர்ந்தவர். 2014ஆம் ஆண்டு அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பான பல மோசடிகளில் அவர் ஈடுபட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் அவரை ஒப்படைத்த பின்னர் இலங்கையில் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை தொடர நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி அல்லது எந்த வெளிநாட்டில் ஒளிந்திருந்தாலும் சரி, இலங்கை நீதிமன்றங்களை தவிர்த்து வந்தால் அதற்காக எந்த சந்தர்ப்பத்தையும் நாங்கள் உங்களுக்கு வழங்க மாட்டோம்.
සිටිනවා නම් ඒ සඳහා කිසිදු.
අවස්ථාවක් ඉඩ දෙන්නේ නැහැ.
கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட சுற்றிவளைப்புகளின் போது 1821 கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
සමස්ත 2025 වසරේදී ලක්ෂ
2025ஆம் ஆண்டில் 82 லட்சத்துக்கும் அதிகமான மக்களை நாம் சோதனையிடுவதற்கும் சோதிப்பதற்கும் சந்தர்ப்பம் கிட்டியது. பல்வேறு குற்றங்களுக்காக தேடப்பட்ட 6836 பேரை நாங்கள் அடையாளம் காண முடிந்தது. 2025ஆம் ஆண்டில் 1821 கிலோகிராம் 174 கிராம் ஹெரோயின் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டது. 17,189 கிலோகிராம் கஞ்சாவும் 3865 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் அன்னளவாக 4 மில்லியன் போதைப்பொருள் மாத்திரைகளும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டன.
40කට ආසන්න ප්‍රමාණයක්.
ரத்னாலையில் உள்ள கான்கிரீட் உற்பத்தி தொழிற்சாலையின் 2 ஊழியர்கள் ஒரு தொகை தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் தங்கியிருந்த விடுதியில் அவர்களுக்கு சொந்தமான லொக்கர்களில் இருந்து குறித்த தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 7 T56 ரக தோட்டாக்கள், 2 T56 ரக வெற்று தோட்டா உரைகள், 1 T56 ரக பயிற்சி தோட்டாக்கள் மற்றும் 17 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் என்பன இதில் உள்ளடங்குகின்றன. இதற்கு மேலதிகமாக குறித்த நபர்களுக்கு சொந்தமான லொக்கர்களிலிருந்து 2 கூர்மையான கத்திகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இளைஞர்களை வேலையற்ற நிலைமைகளில் இருந்து விடுவித்து உலகளாவிய தொழில்வாய்ப்பு சந்தையில் போட்டியிடக்கூடிய நிபுணத்துவமுடைய குழுவொன்றை உருவாக்குவதே அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை ஜெர்மனி தொழில்நுட்ப பயிற்சி கல்லூரியின் பாடநெறிகளை நிறைவு செய்த மாணவர்களை சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் பங்கேற்ற போதே பிரதமர் இதனை தெரிவித்தார்.
இலங்கை ஜெர்மனி தொழில்நுட்ப பயிற்சி கல்லூரியின் பட்டமளிப்பு விழா கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று நடைபெற்றது.
Sectional Head of the Automobile Technician Department of the
වෘත්තීය අධ්‍යාපනයේ වටිනාකම
தொழிற்கல்வியின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கும் ஒரு அரசாங்கமாக நவீன உலகத்திற்கு ஏற்றவாறு இந்த துறையை மறுசீரமைத்து வருகிறோம். இளைஞர்களை வேலையற்ற நிலைமையில் இருந்து விடுவித்து உலக தொழில்வாய்ப்பு சந்தையில் போட்டியிடக்கூடிய திறமையான தொழிலாளர்களை உருவாக்குவதும் இந்த நாட்டிற்கு பங்களித்து அதை வழிநடத்தக்கூடிய மக்களை உருவாக்குவதுமே எங்களது பிரதான நோக்கமாகும். எமது நாட்டில் தொழில் பயிற்சி வழங்கும் பல பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் உள்ளன. இந்த நிறுவனங்களில் சிலவற்றில் கற்றல் செயற்பாட்டின் தரம், முறையான பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு போன்ற பிரச்சினைகள் தொடர்பில் சரியான மேற்பார்வை இல்லாத நிலைமையை நாம் காண்கிறோம். அரசாங்கம் இதுபோன்ற சூழ்நிலைகளை குறைப்பதற்கும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் அரசியல் செல்வாக்கு அல்லது பாரபட்சமின்றி அவர்களின் திறமைகளின் அடிப்படையில் பொருத்தமான தொழிற்கல்வி நடவடிக்கைகளை தொடர வாய்ப்புகளை வழங்குவதற்கும் நாம் முயற்சிக்கின்றோம். இந்த நாட்டில் நீங்கள் கௌரவமாக வாழக்கூடிய ஒரு தொழில்முறையை உருவாக்கும் பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோன்று நீங்கள் பெற்ற இந்த அறிவை பயன்படுத்தி நமது நாட்டின் வளர்ச்சிக்கு முடிந்தவரை பங்களிப்பீர்கள் என நான் நம்புகின்றேன். உங்கள் அனைவரின் பலத்துடன் ஒரு வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் கட்டியெழுப்புவதற்கான எங்கள் பயணம் இன்னும் வெற்றிகரமாக அமையும் என நான் நம்புகிறேன்.
තවත් සාර්ථක වේවායි මම ප්‍රාර්ථනා කරනවා.
வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்ட 400 ரூபாவினை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரவீந்திர பண்டார தெரிவிக்கின்றார்.
අපි දන්නවා පෙබරවාරි 10
பிப்ரவரி 10ஆம் தேதி கிடைக்கின்ற சம்பளம் 400 ரூபாய் அதிகரிக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த 400 ரூபாய் அதிகரிப்பு நிறுவனத்திடமிருந்து 200 ரூபாவாகவும் அரசாங்கத்திடமிருந்து 200 ரூபாவாகவும் காணப்படும். இந்த அரசாங்கம் 200 ரூபாவினை எவ்வாறு வழங்குகின்றது என எதிர்க்கட்சி குழுக்கள், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் ஏனைய குழுக்கள் பாராளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்பியுள்ளனர் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே நாம் அவர்களுக்கு அனைத்தையும் சொல்ல வேண்டும். எமது தமிழ் மக்கள் என்பவர்கள், மலையக மக்கள் என்பவர்கள் வரி செலுத்துபவர்கள். அவர்களுக்கு 1 கிலோகிராம் மாவினை பெற்றுக் கொள்ளும் போது, புத்தகங்களை வாங்கும் போது அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காகவும் வரி செலுத்துகின்றார்கள். எனவே ஏனைய அனைவரை போலவே இந்த நாட்டிற்காக அவர்களும் கடுமையாக உழைக்கின்றார்கள். அதனாலேயே அரசாங்கத்திற்கு அந்த கடமை உள்ளது. ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கை நிலைமை மிகவும் கஷ்டமானவை என்பதை நாங்கள் அறிவோம். அதனாலேயே அவர்களுக்கு பிப்ரவரி 10ஆம் தேதி 1350 1750 ரூபாய் கிடைக்கும். எதிர்க்கட்சிகள் கூறுகின்ற ஒரு பொய்யை நீங்கள் இப்போது கேட்கின்றீர்கள். ஒரு நாளைக்கு அதிகளவாக 2 கிலோகிராம் கொழுந்து பறிக்க வேண்டும் என கூறுகின்றனர். அது முழுமையான பொய்யாகும். அத்தகைய நிபந்தனைகள் எதுவும் இல்லை. கட்டாயம் 25 நாட்களுக்கு நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என கூறுகின்றனர். அது உண்மையல்ல. நீங்கள் 10 நாட்கள் வேலை செய்தால் குறித்த 10 நாட்களுக்கான 400 ரூபாவை நீங்கள் சம்பாதிப்பீர்கள்.
අර කියන කතා සම්පූර්ණ බොරු.
பதுளை, கண்டி மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளை கேந்திரமாக கொண்டு LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்திட்டத்தின் இரண்டாம் கட்டம் 13வது நாளாகவும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட நாடளாவிய ரீதியில் உள்ள 200 பாடசாலைகளை புனரமைக்கும் நடவடிக்கைகள் இந்த திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்றன.
කඳුළු හංගා අකුරු.
LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்திட்டம் 3 கட்டங்களாக முன்னெடுக்கப்படுகின்றது. முதற்கட்டத்தின் கீழ் 10 நாட்களில் தித்வா சூறாவளியினால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு உலர் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. நாடளாவிய ரீதியில் உள்ள 200 பாடசாலைகளை புனரமைக்கும் பணிகள் இதன் இரண்டாம் கட்டத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 3 மாகாணங்களில் 6 மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்தின் வித்யானந்த பௌத்த ஆரம்ப பாடசாலை, பதுளை மாவட்டத்தின் வெளிமட பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட யயக அராவ மகா வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று முற்பகல் கையளிக்கப்பட்டன. அதேபோன்று இந்த சமூக சேவை திட்டத்தின் கீழ் கண்டி மாவட்டத்தின் தெல்தெனிய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட உடுதும்பர சரத் ஏகநாயக்க ஆரம்ப பாடசாலையில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று பிற்பகல் கையளிக்கப்பட உள்ளன. LOLC வாழ்வின் சக்தி சமூக பணி திட்டம் நமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
தனக்கு கிடைத்த நோபல் பதக்கத்தை அமெரிக்க ஜனாதிபதிக்கு வழங்கியதாக வெனிசுவேலா எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். தனக்கு கிடைத்த 2025ஆம் ஆண்டு நோபல் பதக்கத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு வழங்கியதாக வெனிசுவேலா எதிர்க்கட்சித் தலைவி மெரியா மச்சாடோ தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற சந்திப்பை தொடர்ந்து ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை கூறினார். எவ்வாறாயினும் அமெரிக்க ஜனாதிபதி இதனை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா என்பது தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் பதிலளிக்கவில்லை. இந்த நிலையில் வெனிசுவேலாவின் சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மீது தமது நாட்டு மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டதன் பின்னர் அதனை ரத்து செய்யவோ பகிரவோ ஏனையோருக்கு பரிசளிக்கவோ முடியாது என நோபல் அமைதி மையம் தமது சமூக வலைதளத்தில் அறிவித்துள்ளது. இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. வணக்கம்.